19/1/2021 அவர் வந்து 153வது வாக்குறுதி அவருடையது, எங்களை பணி நிரந்தரப்படுத்துவோம்.
அவங்களோட பணி நிரந்தர கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்கு.
ம்.
அதை வந்து இப்போ தூய்மை பணியாளர்கள் நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கிறோம்.
ம்.
இப்போதைக்கு எங்களோட ஒற்றை கோரிக்கையான 31/7/2020 என்ன வேலை செஞ்சோமோ அதே வேலைக்கு நாங்கள் பணிக்கு செல்ல தயாராக இருக்கோம்.
எந்த ஒரு தனியார் நிறுவனமும் லாபம் இல்லாமல் பார்க்காது. எங்களுடைய கூலியை எங்களுக்கு கொடுங்க. இந்த ராம்கில போய் எங்களோட வாழ்வாதாரம் பறிக்கப்படுது.
ஆக்சுவலாக சென்னை மாநகராட்சி ரெட்டை நிலைப்பாடு எடுக்குது. ஒரு சைடு ரெஃபரன்ஸ் கொடுக்குது, கவர்மெண்ட் சார்பாக ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா 1/8லேருந்து இன்னைக்கு வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது. அவங்க கொடுக்கல அடுத்த படிப்பாங்க, படிப்பு மூலியமா அவங்களோட வாழ்வாதாரம் மேம்படும். அதனால அடுத்த கட்டமாக ஒரு ஜென்ரேஷன் மேலே போகும். அதுக்கு தான் நிரந்தர பணின்றது.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். பணி நிரந்தர கோரியும் தனியார் மயமாக்கலை தடுக்க கோரியும் சென்னையில வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கடந்த 8 நாட்களா போராட்டம் பண்ணிட்டு வராங்க. இந்த பணியாளர்களுடைய முழு கோரிக்கைகள் என்ன, அரசு தரப்புல இருந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு, அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கறதெல்லாம் மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ 8வது நாள் ஆயிடுச்சு. 8வது நாள் வரைக்குமே கவர்மெண்ட் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணிருக்காங்க, பேச்சுவார்த்தையில என்னென்ன போயிட்டு இருக்குது,
பேச்சுவார்த்தை 2 தடவை பேச்சுவார்த்தை அடுத்து பேசினாங்க.
என்னென்ன சொல்றாங்க?
நிரந்தர பணியாளர்களா மாத்துறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இல்லை அப்படிங்கிறத முதல்ல சொன்னாங்க. நீங்க வந்து சென்னை மாநகராட்சி தொழிலாளி இல்லைன்னாங்க. ஆனா அவங்களுக்கே இப்போ வந்து புரிய ஆரம்பிக்குது, சென்னை மாநகராட்சி தொழிலாளி தான் நாங்க, சென்னையினுடைய பூர்வ குடிமக்கள் தான் நாங்க. அதன் மூலியமா தான் நாங்க வந்து ஊதியம் வாங்கிட்டு இருந்தோம். நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து 2 தடவை வந்து மேயராக இருந்திருக்காரு. துப்புரவு தொழிலாளர்களுடைய வாழ்வு நிலை என்ன, அவங்களுடைய அடிப்படை நிலை என்ன, 4ஆம் நிலை பணி இது, கடைநிலை பணி, அவங்களுடைய வாழ்வாதாரம் பணி இல்லைன்னா எப்படியெல்லாம் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் சிதைக்கப்படும், அது எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால வந்து எங்களுக்கு வந்து எதுவுமே சாதகமாக தான் நடக்கும். நாங்கள் வந்து கவன ஈர்ப்பு போராட்டமாக தான் வந்து இதை நடத்துகிறோம். ஏன்னா 19/1/2021 அவர் வந்து 153வது வாக்குறுதி அவருடையது, எங்களை பணி நிரந்தரப்படுத்துவோம். அவர் வந்து முதலமைச்சராக வந்த பிறகு பணி நிரந்தரப்படுத்துவேன்னு அவர் சொன்ன வாக்குறுதிக்கிணங்க தான் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக நாங்கள் அவர்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அவங்களோட இப்போதைக்கு பிரதானமான ஒற்றை கோரிக்கை என்னன்னா, 31/7/2025 என்ன வேலை செஞ்சோமோ, NELM கீழே வேலை செஞ்சோம், அதே வேலையை இன்னைக்கு மாநகராட்சி வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குன்னா நாங்கள் உடனடியாக பணிக்கு செல்வதுக்கு தயாராக இருக்குன்றத சொல்லியிருக்காங்க.
ம்.
தூய்மை பணியாளர்கள் ரெடியாக இருக்காங்க. சென்னை மாநகராட்சி வந்து அவங்களோட பணி நிரந்தர கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது.
ம்.
அதை வந்து இப்போ தூய்மை பணியாளர்கள் நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கிறோம்.
ம்.
இப்போதைக்கு எங்களோட ஒற்றை கோரிக்கையான 31/7/2020 என்ன வேலை செஞ்சோமோ அதே வேலைக்கு நாங்கள் பணிக்கு செல்ல தயாராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
அன்னைக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு, ஏன் வந்து வேலை மறுக்கப்படுதா?
இல்லை, ஆக்சுவலாக இவங்க வந்து 16/6/2025 ராம்கின்ற கான்ட்ராக்டுக்கு வந்து தீர்மானம் போட்டு வருஷத்துக்கு 271 கோடி ரூபான்ட்டு 10 வருஷத்துக்கு கான்ட்ராக்டர் விட்டாங்க.
ஓகே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கப்புறமாவும் நாங்கள் போட்ட கேஸில் ரெஃபரன்ஸ் கொடுத்து கோர்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஆக்சுவலாக சென்னை மாநகராட்சி ரெட்டை நிலைப்பாடு எடுக்குது. ஒரு சைடு ரெஃபரன்ஸ் கொடுக்குது, கவர்மெண்ட் சார்பாக ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா 1/8லேருந்து இன்னைக்கு வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சட்டத்துக்கு புறமானது. ஒன்ஸ் ஒரு கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா எல்லாமே அங்கே தான் போய் முடிவு பண்ணணும். 28/7/2025 ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. 1/8லேருந்து வேலை மறுப்புன்றது இது வந்து சட்டத்துக்கு புறமானது. இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட், அதாவது தொழில் தகராறு சட்டம் 1947க்கு புறமானது. அதனால சென்னை மாநகராட்சி உடனே தூய்மை பணியாளர் கோரிக்கை பரிசீலனை செஞ்சு உடனடியாக எங்களுக்கு பணி வழங்கவும் கேட்டுக்கணும். அப்புறம் தூய்மை பணியாளர் சார்பில் என்ன கோரிக்கை வச்சிருந்தோன்னா, ஒரு தூய்மை சென்னை மாநகர சார்பில் பேச்சுவார்த்தைக்கு ரெடினா நாங்கள் வந்து இன்றைக்கும் நாளைக்குமே சம்பளமே இல்லாமல் மக்களுக்காக வேலை செய்ய தயாராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து சென்னை மாநகராட்சி கண்டுக்காம அவங்கள பேச்சுவார்த்தைக்கு அழைக்கல.
இப்போ சென்னை மாநகராட்சி அதிரடியாக என்ன பண்ணிட்டாங்க, 31ஆம் தேதி உங்களுக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. 1ஆம் தேதி காலைல எல்லாரும் இங்கே இருக்கிற மொத்த பேரும் மண்டலம் 5, 6 வேலைக்கு வந்தவங்க. 1ஆம் தேதி உங்களுக்கெல்லாம் வேலை இல்லை, உங்களுக்கு வேலை என்ன வேணும்னு சொன்னால் ராம்கி கான்ட்ராக்ட் நிறுவனத்தில் சேருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எது கான்ட்ராக்ட் ராம்கி கான்ட்ராக்ட் நாங்கள் சேரலன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நாளைக்கு 753 ரூபா தினக்கூலி, 31 நாள் வேலை பார்த்தா 23,000 ரூபாய் கிடைக்கும். ராம்கி கான்ட்ராக்ட்ல 17,000 சம்பளம். அதுல இருந்து தான் இஎஸ்ஐ பிஎஃப் பல சலுகையை தரேன்னு சொல்றாங்க. எந்த ஒரு தனியார் நிறுவனமும் லாபம் இல்லாம பார்க்காது. எங்களுடைய நாங்க உழைச்ச கூலிய எங்களுடைய கூலியை எங்களுக்கு கொடுங்க. இந்த ராம்கில போய் எங்களோட வாழ்வாதாரம் பறிக்கப்படுது. இப்ப நாங்க வேலை செஞ்ச தேசிய நகர்ப்புற வேலை திட்டம் அந்த எண்ணியமிலே எங்களோட பணியை தொடருன்னு கேட்குறோம். நாங்க வந்து நிரந்தர வேலையை கேட்கல, நல்லா புரிஞ்சுங்க. நிரந்தர பணியாளராக நாங்க கேட்கல. அரசாங்கம் கொடுத்தா நல்லது. ஆனா இப்ப எங்களோட பணியை தொடர்றது என்எம்லயே தொடரக்கூடாது எங்களோட கோரிக்கை.
இப்போதைக்கு அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அது எங்களுடைய இப்பத்திய கோரிக்கை. எங்களுடைய வழக்கு கோர்ட்ல இருக்கு. இப்ப நீங்க எங்களுக்கு ஆர்டர் நாங்க போடணுன்றது இல்லை. நாங்க என்ன சொல்றோம், கோர்ட்ல நாங்க பாத்துக்கிறோம். உயர்நீதிமன்றத்தை அரசாங்கத்தை கோர்ட்டு மூலமா கேள்வி கேட்டுக்கிறோம். இப்ப எங்களோட பணியை தொடர விடுங்க, எங்களோட வாழ்வாதாரத்தை ஏன் அழிக்கிறீங்க? இப்போ 1ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு 8 தேதி ஆயிடுச்சு. 8 தேதி இப்ப எங்களுக்கு வேலை இல்லை. வேலை செய்யலாம் அதனுடைய என்ன ஆகுன்னு உங்களுக்கு தான் அது தெரியும், புரிஞ்சுக்காம இல்லை. எங்களுக்கு எங்களுடைய பணியை கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
இப்ப தனியாருக்கு மாத்துறதுனால என்ன ஆபத்து ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க?
தனியாருக்கு மாற்றும் போது தொழிலாளியுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், முற்றிலுமா பாதிக்கப்படும். ஊதிய குறைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். சென்னை மாநகராட்சி மூலமா நாங்க வந்து ஊதியம் வாங்கிட்டு இருந்தோம். தமிழக வரலாறையே வந்து தனியார் எடுத்து நடத்துற கம்பெனில சென்னை மாநகராட்சிக்கு ஈக்குவலா வந்து ஊதியம் கொடுக்க முடியாது.
2021 எங்களுடைய சம்பளம் வந்து 391 ரூபாய், அப்புறம் 423, 500, 687, 753 இன்னைக்கு நாள் தினக்கூலி. இது வந்து இப்ப இருக்கிற திமுக அரசாங்கமோ முன்னாடி இருந்த அண்ணா திமுக அரசாங்கமோ இந்த சம்பளத்தை தரல. உழைப்போர் உரிமை இயக்கம் அந்த எங்களோட சங்க தலைவர் பாரதி அவர்கள் தான் இந்த 4 இதுவும் வழக்கு போட்டு தான் இந்த சம்பளத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த 753 சம்பளம் வாங்கணுன்றது 9 நீதிபதிகளை தாண்டி அதை கோர்ட்டில் வழக்கு போட்டு ராதாகிருஷ்ணன்ற இந்த கமிஷனரும் அவங்க கொடுக்காம திரும்பி அவர் மேலே கண்டெம்ட் நீதிமன்றம் அவமதிச்சு வழக்கு போட்டு தான் இந்த சம்பளத்தை வாங்கியிருக்கோம். இப்போவும் உழைப்போர் உரிமை இயக்கம் மூலமா தான் இந்த போராட்டம் நடக்குது. இது ஒரு விஷயம் என்னன்னா, எங்களுடைய வழக்கு பணி நிரந்தர வழக்கு கோர்ட்ல இருக்கு. 28ஆம் தேதி அரசாணை வெளி வந்தது. அதுல என்னன்னா, தனியார் மயப்படுத்தலாமா வேண்டாமான்னு சொல்லி 3 மாசம் நீதிமன்ற விசாரணைக்கு பிரகாரம் ஏதா இருந்தா சொல்லணுன்றதான் நிலையே.
இப்போ ஏற்கனவே அர்பேசர்ன்ற மாதிரி கம்பெனி எல்லாம் வந்துட்டு கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க.
பேசிட்டு சொல்லுவாங்க.
இப்போ ராம்கின்ற வரதுல என்ன பிரச்சனை இருக்கு?
அர்பேச ஸ்மித் வந்து பிரான்ஸ் கம்பெனி.
ம்.
அவங்க வந்து 2021க்கு முன்னாடியே சென்னை மாநகராட்சி ஏடிஎம்கே பேரில் 10 மண்டலத்தை கான்ட்ராக்ட் விட்டாச்சு.
சரி.
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, 19/1/2021 அப்போதைய முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்தாங்க, என்இஎல்எம் தொழிலாளிங்க எல்லாருமே பர்மனன்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்புறம் தேர்தல் வாக்குறுதியாகவும் சொல்லியிருக்காரு. இப்போ என்னன்னா, அவங்க பண்ணாங்க, அங்கெல்லாம் கான்ட்ராக்ட் நடக்குது, இங்கேயே பண்ணக்கூடாதுன்னா, இப்போ ஆக்சுவலாக வந்து கடைநிலை ஊழியர் ஆக்சுவலாக இருக்கிறதுலே வந்து அடித்தட்டு மக்கள் இவங்க தான். இவங்களுக்கு பணி நிரந்தரம் இல்லைன்னு வச்சுங்களேன், அது எப்படி இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதை என்ன முடியும்? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போது இதை வந்து அரசாங்கம் உடனே பரிசீலனை பண்ணணும்.
ரைட்.
இவங்களுக்காக தான் அரசாங்கம் நிற்கணும்.
போனஸ்லாம் கிடையாது எங்களுக்கு. வெறும் சம்பளம் மட்டும்தான். போனால் கூலி, போகலன்னா கூலி கிடையாது. அதுவும் நாங்கள் சம்பளம்லாம் கரெக்டாக போட்டுருவாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்த வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுங்க, இந்த சம்பளத்தை கொடுங்க. இதை வச்சு நாங்கள் எவ்வளோ காசு கடன் வாங்கியிருக்கோம், பசங்க படிக்குதுங்க, நல்லது உபயோகமாக இருந்தது எங்களுக்கு இந்த காசு. இது கம்மியாக இருக்கவோ தான் இப்போ நாங்கள் போராடுறோமே.
நிரந்தரத்தில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் அவங்களோட குடும்பம் மேம்படும். இதில் வந்து முக்கால்வாசி பேர் வேலை செய்கிறது என்னன்னா, அருந்ததி, ஆதிதிராவிட, அப்புறம் அனைத்து சாதி ஏழை பெண்கள், ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வேலை செய்கிறவங்க அடுத்த கட்டம் அவங்க வாழ்க்கை மேல் நோக்கி உயருமே கண்டி அவங்க குடும்பத்துல இருந்து அடுத்த படிப்பாங்க, படிப்பு மூலியமா அவங்களோட வாழ்வாதாரம் மேம்படும். அதனால அடுத்த கட்டமாக ஒரு ஜென்ரேஷன் மேலே போகும். அதுக்கு தான் நிரந்தர பணின்றது.